ஒளிவேகம் ஒளிவேகம் என்று சொல்கிறோமே, ஒளிவேகம் என்பது அதிபயங்கரமான வேகமா? அப்படி ஒளிவேகத்தில் ஒரு மனிதன் பயணம் செய்தால் அவன் நிலைமை என்ன ஆகும்? வாங்க பார்க்கலாம். முதலில் ஒளி வேகம் என்பது எப்படி இருக்கும் என்பதை பார்க்கலாம். இதோ இந்த வீடியோவை பாருங்கள். இதில் வரும் வேகம் அதிபயங்கரமானதுதான் என்று நமக்கே புரிகிறது. இதுதான் ஒளி வேகமா என்றால் நிச்சயம் இல்லை. இதே வேகத்தை இன்னும் பல ஆயிரம் மடங்கு கூட்டினால் என்ன வேகம் வருமோ அதுதான் ஒளி வேகம். அந்த வேகத்தை இப்படிப்பட்ட வீடியோக்களில் எல்லாம் காட்டி நாம் அதை புரிந்து கொள்ள முடியாது. காரணம், ஒளி வேகம் அதி பயங்கரமானது என்பதுதான் உண்மை. பூமியிலிருந்து நிலா இருக்கும் தூரம் சராசரியாக மூன்று லட்சத்தி எண்பத்தி நாலாயிரம் கிலோமீட்டர் தூரம். இந்த தூரத்தை வெறும் ஒன்று புள்ளி இரண்டே செகண்டில் அடைந்தால் அதுதான் ஒளி வேகம். அந்த வேகத்தை கற்பனை செய்து பாருங்கள். அந்த பிரமிப்பை விளக்க முடியாத அளவு இருப்பதை கவனிக்கலாம். இந்த வேகத்தில் நம்மால் பயணிக்க முடிந்தால் நிலாவுக்கு போய் வரவே ரெண்டு புள்ளி நான்கே செகண்ட் தான் ஆகும். நாம் பக்கத்து வீட்டிற்கு போய் வரவே குறைந்தது பத்து செகண்டாவது ஆகும். ஆனால் ஒளி வேகம் நிலாவுக்கு போய் வரவே ரெண்டு புள்ளி நான்கு செகண்ட் தான் ஆகிறது. சரி, அப்படி ஒரு வேகத்தில் போய் வர நாம் ஏன் முயற்சிக்க கூடாது என்று நினைக்கலாம். ஆனால் இப்படி ஒரு வேகத்தை நாம் நினைப்பதோடு நிறுத்தி கொள்ள வேண்டும். அதை நடைமுறைப்படுத்த நினைத்தால் அவ்வளவுதான், கதை முடிந்துவிடும். ஏன்? வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு செகண்டுக்கு சுமார் மூணு லட்சம் கிலோமீட்டர் வேகத்தில் மனிதனால் போக முடியும் என்பது சாத்தியமே இல்லை என்றாலும் அது சாத்தியப்படும் என்றே வைத்துக் கொள்வோம். ஒரு மனிதன் ஒரு நிலையான வேகத்தில் கான்ஸ்டன்ட் வெலாசிட்டி ஸ்பீடில் செல்வதில் எந்த பிரச்சனையும் இல்லைதான். ஆனால் மனிதனால் நிலையான வேகத்தில் செல்லும் போது அதை அவன் உணரவே முடியாது விண்வெளியில். அதாவது ஒளியின் வேகம் கான்ஸ்டன்ட், நிலையானது. அந்த வேகத்தில் நாம் போவோம் என்றாலும் அந்த வேகத்தில் பயணிப்பதே நம்மால் உணர முடியாது என்பதுதான் உண்மை. எனவே நாம் வேகமாக நகர்வதை நாம் கவனிக்கவே மாட்டோம். அதுதான் ஆச்சரியமே விண்வெளியில். ஆனால் ஒளியின் வேகத்தில் பயணிக்கும் போது நமக்கு வரும் பிரச்சனையே ஆக்சலரேஷன் வெலாசிட்டி, முடுக்கம்தான். உண்மையில் அந்த வேகத்தை அடைவது அதிக ஆக்சலரேஷன் வெலாசிட்டி, முடுக்க விசையை உண்டாக்கிவிடும். இதனால் நாம் பயங்கரமாக காயப்படுவோம், ஏன் மரணத்தையும் அடைவோம். அதிக வேகம் நம் இரத்தத்தை பம்பிங் செய்வதில் மிகப்பெரிய சிரமத்தை சந்திக்கும்.
உங்கள் கண் இப்போது சொல்லப்போவதை கேட்டால் உடனே ஒரு நிமிடம் விழி பிதுங்கி நிற்கும் பாருங்கள். அதாவது ஜி ஃபோர்ஸ் என்று கேள்விப்பட்டிருப்போம். அதாவது போர் விமானம் ஓட்டுபவர்கள், ராக்கெட்டில் செல்பவர்கள் இந்த ஜி ஃபோர்ஸ் பயிற்சியில் ஈடுபடுவார்கள். ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு முன்னாடி நம்ம டெலஸ்கோப் வழியாக எடுக்கக்கூடிய பிக்சர்ஸ் எல்லாம் நீங்கள் வாட்ஸ்அப் வழியாக தெரிஞ்சுக்கணுமா? உடனே நம்ம கிரியேட் பண்ணியிருக்க வாட்ஸ்அப் சேனலில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நன்றி. ஜி ஃபோர்ஸ் பயிற்சியில் ஈடுபடுவார்கள். இதோ இப்படித்தான் ஒரு மனிதன் ஜி ஃபோர்ஸில் நான்கிலிருந்து ஆறு ஆக்சலரேஷன் ஃபோர்ஸ் முடுக்க விசையை தாங்குவான். அதற்கே என்ன ஆகிறது பாருங்கள் இந்த வீடியோவில். நான்கிலிருந்து ஆறுக்கே இப்படி என்றால் ஒளியின் வேகத்தில் நாம் சென்றால் முடுக்க விசை ஆக்சலரேஷன் ஃபோர்ஸ் மூன்று கோடியே அறுபது லட்சம் டைம்ஸ் அதிகமாகிவிடும். நான்கிலிருந்து ஆறு எங்கே, மூணு கோடியே அறுபது லட்சம் எங்கே? வெறும் ஒரு சில செகண்டிலேயே நாம் இறந்து விடுவோம் இந்த முடுக்க விசையை நாம் அடைந்தவுடன். இந்த வேகத்தில், அதாவது ஜி ஃபோர்ஸ் அதிகரிக்க அதிகரிக்க நம் கால்களில் இருந்து தலை வரை இரத்தத்தை பம்பிங் செய்ய நம் உடல் திறன் குறைவாக இருக்கும். இதனால் இரத்தம் ஆங்காங்கே தேங்க தொடங்கிவிடும். இதனால் ஆக்சிஜன் இரத்தம் வழியாக செல்லாமல் நாம் இறப்பது நூறு சதவிகிதம் உறுதியாகிவிடுகிறது. போர் விமானம் ஓட்டுபவர்கள் அதிக அளவு ஜி ஃபோர்ஸை அனுபவிப்பார்கள். ஜி ஃபோர்ஸ் ஒன்பது வரை செல்லும். இதனை கட்டுப்படுத்த பிரத்யேகமான உடை அணிந்துதான் அவர்கள் சமாளிக்கிறார்கள். ஜி ஃபோர்ஸ் ஒன்பதுக்கே இப்படி என்றால் ஒளிவேகம் ஏற்படுத்தும் முடுக்க விசை கற்பனை கூட செய்ய முடியவில்லை. அப்போ ஒளியின் வேகம் செல்லவே முடியாதா என்றால் முடியவே முடியாது என்பதுதான் ஆணித்தரமான பதில். ஐன்ஸ்டீனின் சிறப்பு சார்பியல் கோட்பாட்டின்படி நிறை கொண்ட மாஸ் ஒரு பொருள் ஒளியின் வேகத்தை நெருங்குகிறது என்றால் தானாகவே அந்த பொருளின் நிறையானது மாஸ் பல மடங்கு அதிகரித்து கொண்டே இருக்கும். வேகம் எடுக்க எடுக்க ஒரு குண்டூசி கூட மிகப்பெரியதாக மாறி நிறை, அதாவது மாஸ் அதிகரித்து காணப்படும். அப்போ ஒளி லைட் ஸ்பீடு மட்டும் எப்படி ஒரு செகண்டுக்கு மூணு லட்சம் கிலோமீட்டர் வேகத்தை அடைகிறது என்றால் ஒளியானது, அதாவது போட்டான் பார்ட்டிக்கல் ஜீரோ மாஸ், எடை இல்லாதது. அதனால்தான் ஒளி வேகத்தில் போனாலும் அதன் எடை கூடுவது இல்லை, அதாவது போட்டான் பார்ட்டிகளின் வேகம் குறைவது இல்லை. ஒரு பொருள் பூஜ்ஜியம் புள்ளி பூஜ்ஜியம் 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 ஒன்று என்ற அளவு நிறை எடை கொண்டிருக்கிறது என்றாலும் அது ஒளி வேகத்தை அடைய வாய்ப்பே இல்லை என்பதுதான் உண்மை. அதனால் மனிதன் கற்பனையில் மட்டுமே ஒளி வேகத்தை நினைத்து பார்க்க முடியும், நிஜத்தில் முடியாது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி. மீண்டும் இது போன்ற ஆச்சரியமான பல வீடியோக்களோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் இருந்து விடை பெறுவது உங்கள் அன்பு நண்பன் மோகன்ராஜ்.